வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து அந்தமானில் இருக்கிற ஒரு முக்கியமான பீச்சு. அந்தமான்லேருந்து ஹேவ்லாக், இது வந்து க்ரூஸ் ஷிப்பில் வந்து நம்ம ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணோம்னா ஹேவ்லாக் ஐலாண்ட், தற்போதைய ஸ்வராஜ் தீப் ஐலாண்ட். இந்த ஐலாண்டில் இருக்கிற ஒரு பீச் Kalapathar Beach. இந்த பீச்சுக்கு காலாபத்தர்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, இங்கே இருக்கிற பாறைகள் எல்லாம் கருப்பு கலராகவும் மண்ணெல்லாம் வெள்ளை கலராகவும் இருக்கும். ஒயிட் சாண்ட் black rocks இருக்கிற இடம் Kalapathar Beach உங்களுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க, திருமணமானவங்க, ஹனிமூனுக்கு வர்றவங்க, அதே மாதிரி பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே வரலாம். வந்து இங்கே குழந்தைங்கள மாதிரி ஆயிடுவாங்க அவங்க இங்கே வந்தால். இது ஒரு முக்கியமான இடம் இது Havelock Island, Kalapathar Beach.